ஹலோ குட்டீஸ் என்னோடய சேனலில் பார்க்குற உங்களை நான் இந்த வீடியோவில் வரவேற்கிறேன் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு அவை ஆ ஆ இ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ அக் அக் ஆயுத எழுத்து ஆமா அரசன் ஆ ஆடு ஆமை இலை இஞ்சி ஈசன் இபூச்சி உறல் உடுக்கை ஊதல் ஊஞ்சல் ஏ எலி ஏ ஏனி ஏவுகணை ஐ ஐந்து ஐங்கோணம் ஒட்டகம் ஒளிப்பெருக்கி ஓடம் ஓனான்

ல வ ல ல ர மொத்தம் பதினெட்டு இதை பற்றி விரிவாக பார்க்கலாம் க கடிகாரம் ஞ மாங்காய் ச சக்கரம் ஞமலி டமரம் ந கிணறு த தக்காளி ந நண்டு ப பம்பரம் ம மரம் பயல் ல லட்டு வ – வட்டம் ல பழங்கள் ல குள்ளனரி விறகு ந வானவில் மெய் எழுத்துக்கள் இக் தக்காளி இங் சிங்கம் இச் தச்சர் இஞ்ச் இஞ்சி பட்டம் இன் இத் வாத்து பந்து இப் கப்பல் இம் செம்பருத்தி செருத்தி nai ir dar pousa ni il seval iv sevgam il yal il ball ir இன் மீன் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிங்க ஷேர் பண்ணிங்க இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம் உங்கள் குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் அதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஓகே குட்டீஸ் பாய்